மகாத்மா காந்தி நினைவு நாளில் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் காந்தி பெயரை மாற்றியதற்கு எதிர்ப்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் பஞ்சாயத்து அலுவலக வளாகத்தில் மகாத்மா காந்தியின் நினைவு நாளில் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் காந்தி பெயரை மாற்றியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காஞ்சிபுரம் மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் ஸ்ரீபெரும்புதூர் வட்டார வளர்ச்சி அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் காந்தி பெயரை மாற்றியதற்கு மத்திய பாஜக அரசை கண்டித்து காஞ்சிபுரம் மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் ஸ்ரீபெரும்புதூர் வட்டார வளர்ச்சி அலுவலக வளாகத்தில் வெள்ளிக்கிழமை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் ஸ்ரீபெரும்புதூர் எஸ்.ஏ. அருள்ராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் மகாத்மா காந்தி பெயரை மாற்றிய மத்திய பாஜக அரசை கண்டித்தும் மீண்டும் காந்தி பெயரை வைக்க வலியுறுத்தியும் கண்டன கோஷங்கள் எழுப்பினர். கூட்டத்தில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஐயப்பன், வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் நிக்கோலஸ், மணிகண்டன், புஷ்பராஜ், ஏழுமலை, மாநில இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகி அனீஷ், மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் விவேகானந்தன், மாவட்ட மகிளா காங்கிரஸ் தலைவர் சுமிதாபாய், மாவட்ட சிறுபான்மை பிரிவு தலைவர் முருகன் சாந்தகுமார், மாவட்ட SC/ST பிரிவு தலைவர் தங்கராஜ் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என கலந்து கொண்டனர்.
சோனியா காந்தி, ராகுல் காந்தி, தலைவர் செல்வ பெருந்தகை, மாவட்ட தலைவர் திரு அருள்ராஜ் அவர்கள். காங்கிரஸ், காங்கிரஸ், காங்கிரஸ்.
காஞ்சிபுரம் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக 100 நாள் வேலை திட்ட பயனாளிகளை முன்னிறுத்தி மாபெரும்
வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி.
கண்டிக்கிறோம். சமூக நீதியை நிறைவேற்ற சதி திட்டத்தை வாபஸ் பெறு.
மாற்றும்
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, காங்கிரஸ் பேரியக்கம் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, அன்னை சோனியா காந்தி வாழ்கவே, தலைவர் ராகுல் காந்தி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தலைவர் செல்வ பெருந்தகை வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தலைவர் செல்வ பெருந்தகை வாழ்க.
ஆனால் இதை பற்றியோ, இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை பற்றியோ, பெயர் மாற்றத்தை பற்றியோ, இதை பற்றியோ எதிர்க்கட்சி தலைவர்களோ மற்ற கட்சியை சேர்ந்தவர்கள் இதுவரையிலும் எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் நடத்தவில்லை. நமது கட்சி மட்டும்தான், நமது இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி மட்டும்தான் இந்த பெயரை மாற்றத்துக்கு உண்டான ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து என்று உழைத்து கொண்டு இன்று வரை நமது 60 ஆண்டு காலமாக நம்ம தமிழ்நாட்டில் நமது கட்சி வந்து ஆட்சியில் இல்லை, அதிகாரத்தில் இல்லைன்னா மக்களுக்கு
விடலாமா?
உங்களுடைய குரல் விடலாமா? உங்கள் குரல் இன்னும் ஓங்கி இருக்க வேண்டும். அப்படி உங்க எல்லாருடைய இன்னைக்கு தமிழகம் முழுவதும் இன்னைக்கு 100 நாள் வேலையை நம்ம பார்க்கிறோம், எல்லா பகுதியிலும் பார்க்கிறோம், ஒவ்வொரு பஞ்சாயத்துல பார்க்கிறோம், வெளியூர்ல போகும்போதெல்லாம் பார்க்கிறோம். வேலையை அன்பா பாசத்தோடு கேட்பேன். நம்ம இப்போ நாங்கள் வீட்டில் இருந்தா எங்களுக்கு போர் அடிக்குது, நாங்க அப்படி வேலைக்கு போனா திட்டத்தை கொண்டு வந்த வேற யாரும் அந்த மாதிரி செய்ய முடியல. வர்றதுக்கு யாரால முடியும்னா நம்முடைய காங்கிரஸ் கட்சியால தான் இந்த மாதிரி ஒரு திட்டத்தை மக்களை புரிந்து மக்கள் எந்த நிலைமையில சந்தோஷமாக இருக்க வேண்டும், வாழ வேண்டும் என்று நினைக்க.
முன்னாள் பாரத பிரதமர் ஐயா மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருக்கின்ற போது 2005 2006 இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. எதற்காக இந்த திட்டத்தை தொலைநோக்கு பார்வையோடு அந்த அம்மா கொண்டாந்தாங்கன்னா, வயதானவர்கள், ஏழை எளிய மக்கள், பெண்கள், தாய்மார்கள் வெளியில எங்கேயும் வேலை போகக்கூடாது. அந்தந்த பகுதியில் இருப்பவர்கள் அந்தந்த ஊராட்சியில் அந்தந்த பகுதியில் வாழ்கிற மக்கள் அந்த ஊரை சேர்ந்தவர்கள் அங்கே வேலை செய்ய வேண்டும் என்று பாடுபட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. ஏனென்றால் அன்னை சோனியா காந்தி அம்மா அவர்களும் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் ஐயா மல்லிகா கார்கேஜி அவர்களும் ஏழை எளிய மக்கள் மீது, அனைத்து சமுதாய மக்கள் மீதும் அதிகமான அன்பு பற்று கொண்டவர்கள். அந்த இதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 400 350 பேர் வேலை செய்வாங்க பணியாளர்கள். இப்ப பாத்தீங்கன்னா 50 பேர் தான் செய்யறாங்க. 50 பேர், 40 பேர், 45 பேர். அவ்வளவு பெரிய ஊராட்சியிலே 50 பேர் வேலை செய்யறாங்கன்னா சின்ன சின்ன கிராமத்துல அப்ப எவ்வளவு பேர் வேலை வாய்ப்பு கொடுப்பாங்க? 20 பேரு, 15 பேரு, 3 பேரு. ஒரு ஊராட்சியில இந்த பக்கம் வந்து ஒரு ஊராட்சியில
உழைக்கும் மக்களின் உரிமை குரலாய் ஒலிக்கும் இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள என் உயிரினும் மேலான காங்கிரஸ் பேரியக்கத்தின் தொண்டர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, சாதாரணமான திட்டம் அல்ல. 2005ஆம் ஆண்டில் நமது தியாக தலைவி அன்னை சோனியா காந்தி அவர்களும் அப்போதைய பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களும் கொண்டு வந்த புரட்சிகரமான திட்டம் கிராமப்புற மக்களின் கைகளில் பணப்புழக்கத்தை ஏற்படுத்தி அவர்களின் பசியை போக்கிய வாழ்வாதார சட்டம் இது. மோடி அரசின் மீதான மக்கள் விரோத ஏழை மக்களின் வயிற்றில் அடிக்க பார்க்கிறது. டிஜிட்டல் இந்தியா என்ற பெயரில் ஆதார் இணைப்பு கட்டாயம் என்று கூறி தொழில்நுட்பம் தெரியாத பாமர மக்களின் வேலையை பறிக்கிறார்கள்.
அன்னை சோனியா காந்தி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. இளம் தலைவர் ராகுல், தலைவர் செல்வ பெருந்தகை வாழ்கவே.
தலைவர் செல்வ பெருந்தகை வாழ்கவே.
ஜெய் காங்கிரஸ்.
ஜெய் காங்கிரஸ்.